சொன்னார். ஒரு மிகவும் கோழைத்தனமான தாக்குதல். அதுல வீரமோ ஒரு எதுவுமே இல்லை. அது எந்த ஐடியாலஜிக்காக பண்றாங்க அப்படின்றத தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா நிராயுதபாணியா நின்னவங்களை அப்பாவிகளை நெத்தி பொட்டுல சுடுறது அப்படின்றது அது வீரம் கிடையாது, காட்டு மிராண்டித்தனம், இந்த உலகத்துக்கு ஒவ்வாத ஒரு செயல். அதன் பிறகு நாம ஒரு முடிவு எடுக்கிறோம். அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ட்ராமாவை கிரியேட் பண்ணுது, உளவியல் ரீதியான ஒரு தாக்கம். நிறைய பேரால தூங்கவே முடியல. என்னாலே ஏன் ஒரு பெண்மணி கதறாங்க, என்னையும் கொன்னுடு அப்படின்னு சொல்லும்போது அந்த பயங்கரவாதி சொல்றான், மோடி கிட்ட போய் சொல்லணும், அதுக்காக தான் விட்டு வைக்கிறேன் அப்படின்ட்டு. அந்த மெசேஜ் பிரதமருக்கும் போச்சு, அனைவருக்கும் போச்சு, நாடே கொந்தளிச்சது அப்படின்றது ஒரு சிறு வார்த்தையா தான் இருக்கும். அதன் பிறகு நம்ம தெளிவா பிரதமர் அவர்கள் கொஞ்சம் அமைதி காப்போம் please. Okay, light off. Okay okay. பிரதமர் சவுதியில ஒரு அபிஷியல் பயணத்தில் இருந்தார். அதை ரத்து செஞ்சுட்டு உடனடியாக இந்தியா திரும்பினார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அன்று இரவே பஹல்காம் போனதை நம்ம பார்த்தோம். கேபினெட் கமிட்டி ஆஃப் செக்யூரிட்டி, நம்ம நாட்டுடைய உச்சபட்சமான பாதுகாப்பு அமைப்பு, அவங்க கூடுறாங்க, பேசுறாங்க. உடனடியா மக்கள் பாண்டே அவர்கள் சொன்ன மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு நாளைக்கே பாகிஸ்தானை தாக்கணும், இந்தியா இஸ்ரேல் போன்று இருக்கணும் அப்படின்ட்டு. இஸ்ரேல் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறது ஒரு பயங்கரவாத அமைப்பு. அவங்க கிட்ட ராணுவமோ ஒரு பெரிய டேங்கிகளோ விமானங்களோ கிடையாது. நாம இங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறது பாகிஸ்தான் என்கிற ஒரு நாடு, ஒரு ரோக் நேஷன். அந்த நாட்டோடைய அடையாளம், அந்த நாட்டோட அடிப்படை அப்படின்றது ரெண்டே ரெண்டு விஷயத்துல கட்டமைக்கப்பட்டுச்சு. ஒன்னு இந்திய எதிர்ப்பு, இன்னொன்னு ஹிந்து எதிர்ப்பு. வெறுப்பை மட்டுமே அடித்தளமா வச்சு கட்டமைக்கப்பட்ட அந்த நாட்டை நாம இஸ்ரேல் ஹமாஸ் ஹேண்டில் பண்ண மாதிரி பண்ண முடியாது. ஆட்சியாளர்கள் அந்த இடத்துல நிதானத்தை கடைபிடிச்சாங்க. என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கான முடிவை முப்படைகளுக்கு ஒப்படைக்கப்பட்டுச்சு. PM gives free hand to the armed forces, முப்படைகளுக்கும். So ஒரு பாப்புலர் நரேட்டிவ் மீடியால என்ன வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, எந்த நாடுமே நம்ம கூட இல்லைன்ட்டு 60 நாடுகள் பஹல்காம் தாக்குதல கடுமையா கண்டிச்சாங்க. இதுல நெருங்கிய நண்பர்கள் அப்படின்றது நிறைய பேர் மிஸ் பண்ணது. ஒன்னு இஸ்ரேல், எந்த உதவிகளும் நாங்க செய்வோம் உங்க வேட்டைக்கு. ரெண்டாவது மக்கள் பேசாத ஒரு நாடு தாய்வான். ஏன்னா இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஏன் வேற சர்வதேச அரசியல் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நாம ஆதரவாவோ எதிர்ப்பாவோ ஒரு குரல் கொடுக்கும் பொழுது always put the country first. நம்ம நாட்டை நீங்க முதல்ல வச்சு நண்பர்கள் யாரு எதிரிகள் யாருன்னு பார்த்து தான் நம்மளுடைய முடிவுகள் எடுக்கணுமே தவிர நம்ம உணர்ச்சிகளுக்காகவோ இனத்துக்காகவோ மதத்துக்காகவோ எடுக்கக்கூடாதுன்றதுக்காக நான் சொல்றேன். 60 நாடுகள் மிக முக்கியமான நாடுகள் இந்தியாவோட தோள் சேர்ந்து சார்ந்து நின்னாங்க.
இதே நீங்க அப்படியே 26/11/2008 மும்பையில் நடந்த தாக்குதல், நம்மளுடைய வர்த்தக தலைநகரம் கிட்டத்தட்ட 2 நாள் மண்டி போட வச்ச அந்த ஒரு சூழ்நிலை, 162 பேர் படுகொலை செய்யப்பட்ட போது கூட அங்கங்க கண்டன பொருட்கள் தெரிவிச்சாங்களே தவிர நாடுகள் கூட நிக்கல. சோ நம்மளுடைய சர்வதேச அரங்குல இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி நம்ம சொல்லுவோம், அந்த இடத்துல இந்தியா எங்க நிக்குது அப்படின்றதுக்கான ஒரு சாட்சி தான் இது. டிசம்பர் மாசம் நான் எக்ஸ்தலத்துல ஒரு பதிவு போட்டிருந்தேன். பயங்கரவாதத்தை தாக்கணும், அதை வந்து அழிக்கணும் அப்படின்ற போது நம்ம நுனிப்புல் மேய்ஞ்சிட்டு இருந்தா சரியா இருக்காது. நம்ம நாட்டுக்குள்ள காஷ்மீருக்குள்ள அன்றாடம் ராணுவத்தினர் இங்க நம்ம சேஃபா பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல நம்மளோட சகோதர சகோதரிகள் அங்க பேர் கிட்டத்தட்ட 3.5 லட்சம் பேர் 24 மணி நேரம் 365 நாள் கோவிட் இருக்கு இல்ல, என்ன புயல் இருக்கு, மழை இருக்கு, எல்லாத்தையும் தாண்டி அங்க பாதுகாத்துட்டு இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு நம்ம இங்க சேஃபா பேசிட்டு இருக்கோம். ஆனா சில இடங்கள்ல சில தீர்க்கமான முடிவுகளை எடுக்க வேண்டியது இருக்கு. அப்போ அந்த பதிவுல நான் போட்டது பாவல்பூர், பஞ்சாப் ப்ராவின்ஸ், பாகிஸ்தான் பஞ்சாப் ப்ராவின்ஸ் இருக்கக்கூடிய பாவல்பூர், அந்த பாவல்பூர்ல இருக்கக்கூடிய மர்கஸ் சுபான் அல்லா அப்படின்ற ஒரு காம்ப்ளெக்ஸ், அதுதான் ஜெய்ஷ் இ முகமது அப்படின்ற அந்த புல்வாமா தாக்குதல் நடத்தின அந்த பயங்கரவாத முகாமோட ஆணி வேர். அங்கிருந்துதான் பாராளுமன்ற தாக்குதல், பல முக்கியமான இந்தியா மேல நடத்தப்பட்ட படுபாதக தாக்குதல்கள் எல்லாமே பிளான் பண்ணப்பட்டுச்சு. அதை அடிக்கணும் அப்படின்றது என்னோட ஒரு கோரிக்கையா, ஒரு கனவா இருந்துச்சு. நாம அதை மட்டும் அடிக்கல. அந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா 21 லொகேஷன், 9 லொகேஷன்ஸ். இதுல நீங்க 21 இடங்கள், 9 லொகேஷன்ஸ். இதுல அதாவது அவங்களுடைய வட பாகிஸ்தானுடைய வடகோடியில் இருக்கக்கூடிய ஸ்கார்து அவங்களுடைய மிக முக்கியமான இடம். அதன் பிறகு பாத்தீங்கன்னா தென்கோடியில் இருக்கக்கூடிய கராச்சி, 4 மாகாணங்கள். கைபர் பக்துன்குவான்னு சொல்ற அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு மிச்ச எல்லா இடத்துலயுமே இந்தியா ரொம்ப துல்லியமா மே 7ஆம் தேதி நைட்டு 1:30 மணிக்கு, 1:34 டு பி ப்ரெசைஸ், இந்தியாவுடைய போர் விமானங்கள் 1 2 கிடையாது, 85 விமானங்கள் ஒரே நேரத்துல ஏர்ல இருந்தாங்க. உலக போர் 2க்கு பிறகு, இரண்டாம் உலக போருக்கு பிறகு ஒரு குறுகிய இடத்துல, ஒரு ஷார்ட் ஏரியால பாகிஸ்தானுடைய ஒரு 45 விமானங்கள், நம்மளோட இது கிட்டத்தட்ட 85 விமானங்கள் நேருக்கு நேர் நின்னது உலக வரலாற்றிலே யாருமே பார்த்தது கிடையாது. இப்ப அந்த இடத்துல விடிய காலையில 4 மணிக்கு அந்த வீடியோஸ் இந்தியாவுடைய முப்படைகளும் அபிஷியலா அவங்க ட்விட்டர் ஹேண்டில் வெளியிட்டாங்க.
நம்ம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லுவோம். நீங்க ஒரு சர்ஜன், ஒரு மருத்துவர் சர்ஜரி பண்ணும்போது பாத்தீங்கன்னா லாப்ரோஸ்கோபின்னு ஒரு சின்ன ஓட்டையை போட்டு அது உள்ள போய் இருதயத்துல போய் ஒரு சின்ன ஒரு மில்லி மீட்டர், நானோ மீட்டர் இருக்கக்கூடிய இடத்த கட் பண்ணி எடுப்பாங்க. அதே தான் நம்மளுடைய முப்படைகளும் பண்ணாங்க. மர்கஸ் சுபான் அல்லா, அந்த போட்டோஸ் நான் வாரம் காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்க. அந்த இடத்துல ரெண்டாவது தளத்துல குறிப்பான ஒரு இடத்துல தான் அங்க தீவிரவாதிகள் இருக்கிறாங்க அப்படின்ற இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் பாண்டியன் ரொம்ப ரொம்ப அழகா சொல்லியிருந்தாரு. இப்போ ரொம்ப காமன் சென்ஸ் பாருங்க. ஏப்ரல் 22ஆம் தேதி இந்த தாக்குதல் நடக்கும் பொழுது ஏப்ரல் 22 இரவே அவங்க அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை வேற இடத்துக்கு சேஃபா ஷிஃப்ட் பண்ணிருப்பாங்க. அப்போ மே 7ஆம் தேதி 15 நாள் கழிச்சு இந்த தாக்குதல் நடத்தும் போது அந்த தீவிரவாதிகள் யாரு எங்க இருக்கிறாங்கன்ற உளவு தகவல் அப்படின்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. Human intelligence, technical intelligence, tactical intelligence, satellite intelligence, இது நாலும் சேர்ந்து உளவுத்துறை, நம்மளுடைய ரா, ஐபி போன்ற ஏஜென்சிஸ் அவங்க கொடுக்கக்கூடிய 101% அக்யூரேட் இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி நம்மளுடைய முப்படைகள் அந்த ஆக்ஷனை கொண்டு போறாங்க. இது அவ்வளவு சீக்கிரமான விஷயம் கிடையாது. நீங்க, நான் ரொம்ப உங்களுக்கு இதுவா சொல்றேன், இது அமெரிக்காவோ இல்ல இஸ்ரேலோ பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் நெட்ஃபிளிக்ஸ்ல சீரியல் எடுத்து முடிச்சு ஒரு 10 படம் திரைப்படம் ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, அன்னைக்கு 7ஆம் தேதி காலையில இந்த தாக்குதல் நடக்கும் பொழுது அடுத்தடுத்த டிவி சேனல்ஸ் நம்ம நிறைய அதை பத்தி உரைகள் நிறைய கொடுத்துட்டு இருந்தோம். ஒரே ஒரு கேள்வி திரும்ப திரும்ப திரும்ப, பாகிஸ்தான் கிளப்பி விட்ட ஒரு வீடியோ, ரஃபேல் என்னாச்சு, ரஃபேல் என்னாச்சு, ரஃபேல் என்னாச்சு. 1971 யுத்தத்தோடைய முதல் நாள் தலையங்கம் டைம்ஸ் ஆஃப் இந்தியா, ஹிந்து எடுத்து படிச்சு பாருங்க. யுத்தம் ஆரம்பிச்ச 4 மணி நேரத்துக்குள்ள 20 இந்திய விமானங்கள் வீழ்த்தப்பட்டுச்சு. உங்க விமானங்கள், உங்க டேங்கிகள், உங்க கப்பல்கள் சேஃபா இருக்கணும் அப்படின்னா நம்ம ஹேங்கர் போட்டு பங்கர் ப்ரூஃபா கொண்டு வந்து எங்கேயாவது தஞ்சாவூர் பக்கத்துல ஒளிச்சு வச்சாதான் உண்டு. அதோட பர்பஸ் அது கிடையாது. அந்த விமானங்கள் போகும். விமானங்களோட டெக்னாலஜி அப்படின்றது 4.5 ஜெனரேஷன். அதை தாக்கி அளிக்கக்கூடிய ஏவுகணைகளோட டெக்னாலஜின்றது 6th generation. So விமானம் அப்படின்றது it's always vulnerable. அது சுட்டு வீழ்த்தப்படுறதுக்கான ஆபத்து என்னைக்குமே இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு யுத்தத்துல நம்ம எங்க மிஸ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2100க்கும் அதிகமான விமானங்கள் நம்ம விமானப்படையில இருக்கு. அதுல இருக்கிற ரஃபேல் பாத்தீங்கன்னா 36, அதுல 4 ட்ரெயினர் எஃபெக்டிவா 32, ஆன் சர்வீஸ் ஆபரேஷன்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா 25. அதுல ஒரு விமானத்தை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். எவ்வளவு பெரிய சாதனை நம்ம விமானப்படையும் ராணுவத்தையும் செஞ்சிருக்காங்க. அதை நம்ம இதை ஏன் சொல்றேன்னா, மீடியால திரும்ப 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 ரஃபேல் இல்ல அது வாங்கும் பொழுது ஒரு ஏர் பேட்டில்ல இந்த அளவுக்கு பிச்டா இருக்கக்கூடிய ஒரு ஏர் பேட்டில்ல 5% லாஸ் அப்படின்றது அமெரிக்காவுடைய மிலிட்டரி டாக்டர் எழுதிக்கக்கூடியது. 5% லாஸ் அப்படின்றது இருக்கும். ஆனா நம்ம லெஸ் தென் 1% இருக்கும். பைலட் இன்னொரு விஷயம், நீங்க விமானம் போர் விமானங்கள்ல பாத்தீங்கன்னா அதுல இருக்கிறதுலயே சொபிஸ்டிகேட்டட் டெக்னாலஜின்றது அந்த பைலட்டை வெளியில கொண்டு வரதுக்கான அந்த எஜெக்ஷன் சீட். ஏன் அப்படின்னா ஒரு போர் விமானியா நீங்க ஆகணும் அப்படின்னா, சார் சொல்லியிருந்தாரு, அவ்வளவு அழகா நேவல் ஆர்மம் பத்தி சொல்லியிருந்தாரு. நீங்க ராணுவத்திலேயோ இல்ல ஏதோ ஒரு இதுல அதிகாரியா சேர்றீங்க, நீங்க விமானி ஆகணும் அப்படின்னா அதோடைய பாசிபிலிட்டி ப்ராபபிலிட்டின்றது 15 லட்சம் பேர்ல ஒருத்தர். ஒரு முறை நீங்க அந்த தேர்வு ஃபெயில் ஆனீங்கன்னா உங்க வாழ்க்கையில திரும்ப கொடுக்க முடியாது. நான் கொடுத்த ஃபெயில் ஆனேன், என்னால திரும்ப ஃபைட்டர் ஜெட் பைலட் ஆக முடியாது, ஃபைட்டர் பைலட்ல அடுத்தது. அப்போ நம்ம ஒரு பிரீஃபிங், நம்மளோட ஏர் மார்ஷல் ஒரு பிரீஃபிங் கொடுக்கும் பொழுது, ஏ.கே. பாரதி அவர்கள் கொடுக்கும் பொழுது அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னார், all our pilots are safe அப்படின்ட்டு. இந்த மாதிரி 100 விமானங்கள் நம்மளால வாங்க முடியும், அது முக்கியம் கிடையாது. இப்போ பஹல்காமுக்கு நம்ம பழி வாங்கணும், சர்வ் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லி இந்தியன் ஆர்மியோட ட்விட்டர் ஹேண்டில் போட்டிருந்தாங்க. பஹல்காம் மட்டும் இல்ல பாஸ், நீங்க பார்க்கக்கூடிய கலீத் அப்லிக் அபு ஒகாஷா முரித்கே அப்படின்னு ஒரு டெரரிஸ்ட் கேம்ப்ல இது பண்ணியிருந்தோம். ஒரு 20 வருட காலம் இந்தியாவில் நடந்த 15 முக்கியமான பயங்கரவாத தாக்குதல்கள் ஹைதராபாத்ல ஆரம்பிச்சு ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் இருந்த ஒரு king pin is been killed. Mohammed Hasan Khan, Jaish முகமதோடைய chief recruiter, அங்க இருக்கக்கூடிய படிக்காத மக்கள்ல பயங்கரவாதிகளா மூளை செலவு செய்யக்கூடிய சீஃப் ரெக்ரூட்டர், நூற்றுக்கணக்கான தீவிரவாதிகளை உருவாக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர், he has been killed. அவருடைய இறுதி சடங்குக்கு யார் யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க. 5 உயரிய ராணுவ அதிகாரிகள், அவங்க காவல்துறை அதிகாரிகள், மேஜிஸ்ட்ரேட். இங்க ஒரு டிஃப்ரெண்டான வியூ இருக்கு. சில பேர் என்னன்னா, பாகிஸ்தான் ராணுவம் தான் மோசமானவங்க, பாகிஸ்தான் மக்கள் நல்லவங்க. We love you bro, you know, என்ன சொல்றது, I am sorry Pakistan அப்படின்னு. அவங்க ராணுவத்துக்கும் அவங்க பயங்கரவாதிகளுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது அப்படின்றதுதான் பிரதமர் மோடி அவர்கள் உறுதிப்பட கிளியர் கட்டா பிராக்கெட்டா ஒன்னா போட்டு வச்சிருக்காரு. அடுத்த முறை அப்படின்ற ஒரு கேள்வி பழனி சொன்னாரு. தீவிரவாதிகள், பிறகு தீவிரவாத முகாம்கள், அதன் பிறகு ராணுவ நிலைகள், அடுத்த முறை பொதுமக்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த போட்டோல இருக்கக்கூடிய 2-3 பேருக்கு இறுதி அஞ்சலிக்கு வேற யாராவது வருவாங்களா இருக்கும், எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நீங்க சீக்வன்ஸ் பாத்தீங்கன்னா மே 7ஆம் தேதி அவங்க ரஜோரி, நான் இருந்த பகுதி, அது அந்த ரஜோரிக்கு அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய பகுதி ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல கொஞ்சம் உயரிய மலையில இருப்பாங்க. அந்த பகுதி கொஞ்சம் தாழ்வா இருக்கும். இந்த ஒரு கேவலமான ஒரு நாடு, அதோட ஒரு கேவலமான ஒரு ராணுவம், யாருமே பண்ணக்கூடாத வேலையை அவங்க பண்ணாங்க. ரஜோரியில் இருக்கக்கூடிய ஒரு குருதுவாரா மேல ஐடென்டிஃபை பண்ணி ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. 12 பேர் இறந்தாங்க.